எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஜாக்பட்டான மாதம்னா நான் சொல்லுவேன். சொல்கிறவங்களாம் அப்படி தான் சார் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு எதுவும் நடக்கலை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிற பதில், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை கொடுத்து பார்த்துக்கிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, பொது பலன்கள் நல்லா இருந்து உங்களுக்கு அது நடைமுறைக்கு வரல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம். அது நீங்கள் பிறந்த நேரம் கரெக்டாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை உங்கள் ஜாதகன்றது வந்து அதாவது திருக்கணித முறைப்படி இல்லாமல் சில விஷயங்கள் மாறுபட்டிருக்கலாம். அதனால் என்னன்றது உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. ஆனால் பொது பலனில் பார்த்தா மகர ராசிக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னென்னா, உங்களுடைய ராசியாதிபதி யாருன்னா சனி பகவான். நீதிமான் அப்படின்னு சொல்கிறவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. லஞ்சம் வாங்க தெரியாத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். இப்போ ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தால் அதாவது லஞ்சம் கொடுத்து நம்ம சரி பண்ணிடலாம், அப்போ அவங்க நல்லவங்க நம்ம பேர் சொல்கிறாங்க. ஆனால் சனி பகவான் வந்து அப்படி இல்லை. லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம், அவருக்கு என்ன தோணுதோ கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். தொழிலுக்கு அதிபதி, அதாவது தொழிலுக்காரகன், கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் சனி பகவான். முன்னூற்றி முப்பத்தி அஞ்சு டிகிரியில் மீன ராசியில் தன்னோட சொந்த நட்சத்திரத்திலேயே உட்காந்துருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் தன் சொந்த சாரம் வாங்கி உட்காந்துருக்கிறார். மற்றவங்க நட்சத்திரம் வாங்கி உக்காந்துருந்தாருன்னா அவங்களுக்கு இவர் பதில் சொல்லணும். அதனால் நமக்கு என்ன பண்ணுவார்னா சில கஷ்டங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் தான் சொந்த நட்சத்திரத்தை வாங்கி உட்காந்துருக்கக்கூடிய சனி பகவான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணியே தீருவார். சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு வீட்டில் நீங்கள் வாடகைக்கு இருக்கீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க நிறைய குறைகள் எல்லாமே யார் வந்து சரி பண்ணணும்னா அந்த ஹவுஸ் ஓனர் தான் சரி பண்ணணும். அந்த மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்னென்ன குறைகள் உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்களோ, ஏன்னா எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது இல்லைங்களா? படிக்கிற வயசில் இருக்கிறவங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறோம்? படிப்பு நல்லா இருக்கணும், நல்ல ரேங்க் எடுக்கணும், அதாவதுன்றது பத்து பேர் கைத்தட்டல் பாராட்டுகளோட இருக்கிற மாதிரி நல்லா படிக்கணுன்ற எதிர்பார்ப்பு உண்டு. அதே கல்யாணம் ஆகணுன்ற வயசில் இருக்கிறவங்க என்ன எதிர்பார்க்குறோம்? நமக்கு தகுந்த மாதிரி நல்ல லைஃப் பார்ட்னர் அமையணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். கல்யாணம் ஆயிட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்போ கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இது போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு எதிர்பார்ப்பை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சனி பகவான் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு அது கொடுக்குற இடத்துல இருக்கிறார். பயப்படவே வேண்டாம். சார் எனக்கு குழந்தைங்க இல்லை சார், ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு, நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் செய்துட்டேன்.
குழந்தை பாக்கியம்ன்றது ஆயிரம் காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் கல்யாணம்னா ரெண்டு ஒரு மாதத்துலேயே குழந்தை கொடுத்துரும். ஒரு சிலருக்கு என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனால ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி தள்ளி தள்ளி போகும். எதிர்பார்ப்பு உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்காக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மட்டும் சொல்கிறேன், ஐந்தாம் இடம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கூட உங்களுக்கு கொடுத்துருவாரு, பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஏழாம் இடம் திருமணத்தை பற்றி கேட்குறவங்களா இருந்தால் ஏழாம் இடம் நல்லா இருக்கா அது கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இந்த ரெண்டு விஷயம்ன்றது இண்டிவிஜுவலான விஷயம், அதனால் அவங்க தனிப்பட்ட முறையில் இதை பார்த்துக்கணும். பொது பலனில் கேட்டிங்கன்னா சனி ச தான் சொந்த நட்சத்திரத்தில் வந்தது உங்கள் தொழிலில் இருக்கிற தடைகள் எல்லாம் கண்டிப்பாக விலகி வைப்பார், நல்லாயிருக்கும். ஏன்னா தொழிலுக்கு அதிபதியே சனி பகவான் தானே, அதனால் தொழிலில் இருக்கிற தடைகள் இந்த மாதம் விலகும், நீங்கள் பயப்படவே வேண்டாம். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ரோண ரோக சத்ரு குருவாக இருக்கிறாரு. ஆனால் ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்னா வம் பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தான் இந்த செவ்வாய் பகவான் உச்சத்தில் இருப்பார். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த வண்டி எடுக்கிறது, இடம் கிரயம் பண்ணுறது, ரெண்டாவது இந்த வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் கிடைக்கிறது, பூர்வீக சொத்தில் இருக்கிற வில்லையங்கள் சரியாகிறது, நம்மளுடைய ஹெல்த் பிரச்சனையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரி நேரத்தில் நடக்கும். சரிங்களா? மொத்தத்தில் செவ்வாய் உங்கள் வீட்டில் உட்காந்துருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்கள் வீட்டில் செவ்வாய் இருப்பார். சரிங்களா? இந்த நாலு கிரகம் உங்கள் வீட்டில் இருக்குன்னு நான் சொன்னேன்னா, அப்போ இந்த நாலு கிரகம் உங்கள் வீட்டில் இருக்கும்போது மூணாம் தேதி அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது புதன் பகவான் மூணாம் தேதி அன்னைக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார், கும்பராசிக்கு போகிறார். அதாவது உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு போகிறார். ராகுவோட புதன் போய் இணைகிறார். அப்படி இணையும் போது, ஏன்னா புதன் பகவான் கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன், அவர் போய் ராகுவோட இணையும் போது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். அடுத்தது அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் போறாரு. சுக்கிரன்றவர் யாருன்னா இந்த அழகு பொருள் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான். வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான், மனைவிக்கு அதிபதி சுக்கிரன் தான். பொதுவாக பார்த்தோன்னா சுக்கிரன்னா ஒரு பெண் சார்ந்த கிரகம். குறிப்பாக மகர ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா அஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்க்குற காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். காதல் விவகாரம் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக தடைகளெல்லாம் விலகும்.
அடுத்தது பதிமூணாம் தேதி அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய சூரியன் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருமே மாறுறாரு, கும்பத்துக்கு போகிறார், தனஸ்தானத்துக்கு போகிறார். சூரியன் மாத கிரகம்னு சொல்கிறவர் முழுமையாக சூரியன் யாருன்னு ஒரு மாதம் பார்த்தா ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ இன்னைக்கு இந்த தை மாதம் முடிஞ்சு, நான் தை இருபத்தொம்பது தான், இருபத்தொம்பதாம் தேதிக்கு மேலே அடுத்தது தை முடிஞ்ச மாசி இல்லைங்களா, மாசி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அவர் கும்பத்துக்கு போய் உட்காந்துருவார். அப்படி உட்காந்துட்டாருன்னா அந்த ரெண்டாம் இடம் சொல்கிறது தனஸ்தானம். அப்போ நாலு காசு உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக தேடி வரும். மனைவினால் ஆதாயம் கிடைக்கலாம், அம்மானால சப்போர்ட்டு கிடைக்கலாம், அண்ணன் தம்பி பிரிஞ்சவங்க உறவுனால உங்களுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட்டு கிடைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலிருந்து அடுத்தது கும்பத்துக்கு மாறும்போது இந்த நாலு கிரகங்களும் அந்த இடத்துல போய் உட்காரும்போது இங்கே இந்த நாலு யோகம் என்னென்ன யோகம் இருந்ததோ மீண்டும் இந்த யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. என்னென்ன யோகம்? புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம். இது நாலுமே அந்த இடத்துல ஏற்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்த் மாற்றம், தொழில் மாற்றம், திருமண தடைகள் விலகிறது, புத்திர செல்வம் பெறுகிறது, காதல் விவகாரமெல்லாம் கைக்கூடி வர்றது. இது போக பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா அந்த அதிர்ஷ்டம் கூட கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? மொத்தத்தில் நம்மளுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு நல்லா இருந்து நம்ம ஜாதகம் அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுச்சுன்னா இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்றதில் மாற்றமே இல்லை. அதனால் மகர ராசி பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நீங்கள் சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. இருபத்தஞ்சிலலாம் நிறையா கஷ்டப்பட்டீங்க. ஆனால் இந்த இருபத்தி ஆறில் பாருங்கள் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வேணுன்னா நீங்கள் யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எதுலேயே போய் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கூட இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த வாய்ப்பு இந்த மாதமாக கூட உங்களுக்கு அமையலாம். அதனால் என்ன கேட்குறேன்னா, காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும். நல்ல நேரம் இருந்தால் தான் நாலு பேரோட சொல்லு கூட நம்ம மேலே விழுகும். சரிங்களா? இப்போ வந்து நாலு கமாண்டு வருது அப்படின்னா வளர்ந்துட்டா மட்டும்தான் நாலு கமாண்டு வரும், வளரல அப்படின்னா கமாண்டு வராது. அதுபோல் நம்ம நாலு பேர் நம்மளை பார்த்து நாலு விஷயம் சொல்கிறாங்கன்னா நம்ம வளர்றோம் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வளர போகிறீங்க, வாழ போகிறீங்க, இந்த இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. இது கண்டிப்பாக மனப்பூர்வமாக சொல்கிறேன், இது நடக்கும். சரி நேயர்களே, என்னுடைய காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.